ஏர் இந்தியா விமான விபத்துக்கான காரணங்களை ஆராய்வதற்காக உயர்மட்ட குழுவை மத்திய அரசு அமைத்துள்ளது. இதுகுறித்து விமான போக்குவரத்து அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இதுபோன்ற நிகழ்வுகளை தடுப்பதற்கும் கையாள்வதற்கும் தற்போதைய வழிகாட்டுதல்கள் மற்றும் நிலையான நடைமுறைகளை இந்த குழு ஆராயும் என்று கூறியுள்ளது. எதிர்காலத்தில் இதுபோன்ற நிகழ்வுகளை கையாள்வதற்கான விரிவான வழிகாட்டுதல்களையும் இது பரிந்துரைக்கும் என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பிற விசாரணைகளுக்காக ஏற்படுத்தப்பட்ட அமைப்புகளுக்கும் இந்த குழுவிற்கும் தொடர்பு இருக்காது என்றும், இது விபத்துகளை தடுப்பதற்கும் கையாள்வதற்கும் வழிகாட்டுதல்களை வகுப்பதில் கவனம் செலுத்தும் என்றும் கூறியுள்ளது. அகமதாபாத்தில் நடந்த ஏர் இந்தியா விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருநூற்று ஐம்பத்து நான்காக உயர்ந்துள்ளது. நான்கு மருத்துவ மாணவர்கள் மற்றும் ஒரு மருத்துவரின் மனைவியின் உயிரிழப்பை இந்திய மருத்துவ சங்கத்தின் குஜராத் பிரிவு தலைவர் மெகுல் ஷா உறுதிப்படுத்தியுள்ளார். விபத்தில் பாதிக்கப்பட்ட அருகிலுள்ள குடியிருப்பு பகுதிகளிலிருந்து எட்டு உடல்கள் அடையாளம் காணப்பட்டு அவர்களின் குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. டிஎன்ஏ சோதனை மற்றும் அடையாளம் காண உதவுவதற்காக இறந்தவரின் இருநூற்று பத்தொன்பது உறவினர்களிடமிருந்து இரத்த மாதிரிகள் சேகரிக்கப்பட்டுள்ளன. கோவையிலிருந்து நேற்று மதுரை வந்த அரசு பேருந்து ஆரப்பாளையம் பகுதியில் சாலை நடுவில் உள்ள தடுப்புச் சுவரில் மோதி கவிழ்ந்தது. இந்த விபத்தில் ஏழு பயணிகள் காயமடைந்தனர். கோவையிலிருந்து பயணிகளுடன் ராமநாதபுரம் புறப்பட்ட அரசு பேருந்து மதுரை இரவு ஆரப்பாளையம் பேருந்து நிலையத்திற்கு வந்து கொண்டிருந்தது. அந்த பேருந்தில் இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட பயணிகள் இருந்தனர். மதுரை பைபாஸ் சாலையில் பேருந்து வந்தபோது திடீரென ஓட்டுநரின் கட்டுப்பாட்டினை இழந்து சாலையின் நடுவில் உள்ள தடுப்புச் சுவரில் மோதி கவிழ்ந்தது. இந்த விபத்தில் பேருந்தில் பயணம் செய்த பயணிகள் சிலர் காயமடைந்தனர். மதுரை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள ஏழு பயணிகளுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. காசாவில் போர் நிறுத்தம் கோரி கொண்டுவரப்பட்ட தீர்மானத்தின் மீது இந்தியா வாக்களிக்காமல் தவிர்த்துள்ளது. ஐநா சபையில் ஸ்பெயின் சார்பில் காசாவில் போர் நிறுத்தம் கோரி தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. போர் நிறுத்த தீர்மானத்திற்கு ஆதரவாக நூற்று நாற்பத்தி ஒன்பது நாடுகளும் எதிராக பனிரெண்டு நாடுகளும் வாக்களித்தன. காசா போர் நிறுத்த தீர்மானத்தை இந்தியா உட்பட பத்தொன்பது நாடுகள் வாக்களிக்காமல் புறக்கணித்தன. இஸ்ரேல் தாக்குதலில் காசாவில் இதுவரை ஐம்பத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்திய கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளரான கௌதம் கம்பீர் அவசரமாக இந்தியா திரும்பியுள்ளார். கம்பீரின் தாய் உடல் நலக்குறைவு காரணமாக டெல்லியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அவசர சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதன் காரணமாகவே அவர் இந்தியா திரும்பியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. சுப்மன் கில் தலைமையிலான இந்திய கிரிக்கெட் அணி ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாடுவதற்காக இங்கிலாந்து சென்றுள்ளது. இரு அணிகளின் இடையிலான முதல் டெஸ்ட் போட்டி வரும் இருபதாம் தேதி தொடங்குகிறது. இதையொட்டி இந்திய அணி வீரர்கள் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டுள்ளனர்.
நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக பவானிசாகர் அணைக்கான நீர்வரத்து மூன்றாயிரத்து அறுநூற்று எண்பத்து ஒரு கன அடியாக அதிகரித்துள்ளது. அணைக்கு நீர்வரத்து நேற்று எண்ணூற்று ஐம்பத்தி ஒரு கன அடியாக இருந்த நிலையில் இன்று மூவாயிரத்து அறுநூற்று எண்பத்தி ஒரு கன அடியாக உயர்ந்துள்ளது. பவானிசாகர் அணையின் நீர்மட்டம் எண்பத்து மூன்று புள்ளி மூன்று ஒரு அடியாக உள்ளது. நீரிருப்பு பதினேழு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் டிஎம்சி ஆகவும் நீர் திறப்பு எண்ணூற்று ஐம்பத்தி ஐந்து கன அடியாகவும் உள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உலக டெஸ்ட் கிரிக்கெட் சாம்பியன்ஷிப் போட்டியில் வரலாறு படைக்கும் நிலையில் தென்னாப்பிரிக்கா அணி உள்ளது. லண்டன் லார்ட்ஸ் மைதானத்தில் நடைபெற்று வரும் இந்த போட்டியில் வெற்றி பெற இருநூற்று எண்பத்தி இரண்டு ரன் என்ற இலக்கை ஆஸ்திரேலியா நிர்ணயித்தது. இந்த இலக்கை நோக்கி இரண்டாவது இன்னிங்ஸை ஆடிவரும் தென்னாப்பிரிக்கா அணி ஆட்ட நேர முடிவில் இரண்டு விக்கெட்களை இழந்து இருநூற்று பதிமூன்று ரன் எடுத்திருந்தது. மார்க்ரம் சதம் அடித்தும் கேப்டன் பவுமா அறுபத்தி ஐந்து ரன்னுடனும் களத்தில் ஆட்டமிழக்காமல் இருந்தனர். தென்னாப்பிரிக்கா அணி வெற்றி பெற இன்னும் அறுபத்து ஒன்பது ரன் எடுக்க வேண்டும். அதன் கைவசம் எட்டு விக்கெட்டுகள் உள்ளன. இந்த போட்டியில் வெற்றி பெற்றால் இருபத்தி ஏழு ஆண்டுகளில் தென்னாப்பிரிக்கா அணி வெல்லும் முதலாவது ஐசிசி கோப்பையாக இது இருக்கும். சர்வதேச ஹாக்கி கூட்டமைப்பின் ஹாக்கி புரோ லீகில் இந்திய ஆண்கள் மற்றும் பெண்கள் அணிகள் இன்று களமிறங்குகின்றன. பெல்ஜியத்தின் ஆண்ட்வெர்பில் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான இந்த போட்டி இந்திய நேரப்படி பிற்பகல் இரண்டு மணிக்கு தொடங்க உள்ளது. பன்னிரண்டு ஆட்டங்களில் வெறும் பதினைந்து புள்ளிகளுடன் ஐந்தாவது இடத்தில் இருக்கும் இந்திய அணி நான்கு போட்டிகளின் தொடர் தோல்வியை அடுத்து வெற்றி பெறும் முனைப்பில் உள்ளது. அதே நேரத்தில் பெண்கள் ஹாக்கி அணி லண்டனில் உள்ள லீவேலி ஹாக்கி அண்ட் டென்னிஸ் மையத்தில் ஆஸ்திரேலிய அணியை எதிர்கொள்வார்கள். இந்த போட்டி இந்திய நேரப்படி மாலை ஐந்து முப்பது மணிக்கு தொடங்க உள்ளது. தற்போது இந்திய அணி ஒன்பது புள்ளிகளுடன் ஆறாவது இடத்தில் உள்ளது. லண்டன் போட்டிகளுக்கு பிறகு இந்திய அணி வரும் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு ஆகிய தேதிகளில் பெல்ஜியத்தை எதிர்கொள்ள ஆண்ட்வெர்பிற்கு செல்லும். அதனைத் தொடர்ந்து வரும் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் தேதிகளில் பெர்லினில் சீனாவுக்கு எதிரான கடைசி இரண்டு போட்டிகளிலும் இந்திய மகளிர் அணி விளையாடும்.